ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். பிரதோஷம் இருக்குங்க. நார்மலாக நம்ம பிரதோஷத்தில் நிறைய வழிபாடுகள் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, சித்தர்கள் அருளிய ஒரு விஷயம். அதாவது அந்தந்த தெய்வத்துக்குரிய அந்த நாள் வரும்போது கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாமல் பண்ணுங்க. அப்போ அந்த தெய்வத்தோட அனுகூலம் அப்படிங்கிறது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய வீடியோஸில் நான் சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ இன்றைக்கி சிவனுக்கு பிரதோஷங்கும் போது சிவனுக்கு நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணுவோம். சிவனோட அருளை வாங்குறதுக்கு சித்தர்கள் சொல்லி வச்சு ஒரு சூட்சம முறை இருக்குங்க. கரெக்டாக இதை ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு அந்த காரியம் சித்தியாகும். காரிய தடங்களெல்லாம் இல்லாமல் அது உடனே நடக்கிற மாதிரியான ஒரு பவர் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் சொல்லி வச்ச ஒரு சூட்சம முறை இது. அதுவும் அகத்தியர் sithar சொல்லி வச்ச ஒரு முறை இது. இதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேங்க. அதற்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட். இன்னும் பஞ்சமிக்கு இன்னொரு 5 டேஸ் தான் இருக்குங்க. அதாவது என்னென்னா, உங்களுக்கு 9ஆம் தேதி பஞ்சமி வருது. 8ஆம் தேதியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைம் வந்து முடியுது. அதனால தான் இன்னொரு 5 டேஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கு இன்னொரு 5 டேஸ் டைம் இருக்குது, சரிங்களா? ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த 5 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். சப்போஸ் இந்த வீடியோக்கு நீங்கள் புதுசு, இதை பற்றிலாம் தெரியல, நானும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவிலே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணி அனுப்புனாலே போதும். இதை பற்றின இன்ஃபர்மேஷனுங்கிற நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம், சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நம்ம இந்த முக்கியமான அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
மேம், உங்களுக்கு ஒரு ஹாப்பியான விஷயம் நான் சொல்லணும். என் வீட்டுக்காருக்காக உங்ககிட்ட நிறைய தடவை அழுதுருக்கேன். பணம் கட்டியிருக்கேன், பேச மாட்டாரு. அந்த ஒரு பொம்பளையோட இருக்காங்க. அந்த பொம்பளை போயிட்டாங்க. நிறைய மிராக்கள் நடந்திருக்கு எனக்கு. அந்த அம்மா போயிட்டாங்க. நான் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி பேசுவார். இந்த அளவுக்கு கடவுள் எனக்கு மாத்தி கொடுத்தது மிக்க நன்றி மேடம். உங்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி சகோதரி. இவங்க வந்து பாவம் ரொம்ப சங்கடப்பட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஒரே ஹோப் என்னென்னா, வராகி அன்னை, வராகி அன்னை நிச்சயம் என்னை கைவிட மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் நவமூலிகைக்கு பெயர்கள் கொடுத்தாங்க. அவங்க கணவர் வந்து ஒரு இல்லீகல் அஃபேரில் அந்த பொண்ணோட போயிட்டாங்க. அந்த பொண்ணு இவங்களை விடாப்படியாக பிடிச்சி வச்சுருந்துச்சு. இப்போ அந்த பொண்ணே அவங்க லைஃப்பை விட்டு போயிடுச்சு. வராகி அன்னை நிறுத்தி கொடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு மிராக்கிள் தான் சொல்லணும். ஒருத்தங்களுக்கு அவங்க வாழ்க்கைங்கிறது எவ்வளோ முக்கியம் இல்லையா? இந்த பொண்ணோட லைஃப்க்காக வேண்டி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி இந்த சிஸ்டருக்காக எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா. வராகமூர்த்தி சித்தரையாக்கம் நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். இன்றைக்கி வந்துட்டு சொன்ன மாதிரி பிரதோஷம். பிரதோஷத்தில் நீங்கள் சிவன் கோவிலுக்கு போய் நார்மலாக சிவனோட அந்த அபிஷேகத்தை பார்த்தாலே ஒரு பவர் இருக்குங்க. பிரதோஷ டைமில் அந்த கோவிலேருந்து அது பார்க்கறதுங்கிறதே நமக்கு பல வகையான நம்ம கர்மாக்கள்லாம் அழியும், நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்க்குறக்கு டைம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொல்கிற விஷயத்தை கூட ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம்னு சொல்லிட்டு சித்தர்கள் குறிப்பில் கொடுத்துருக்காங்க.
அகத்தியர் sithar சொல்லி வச்ச ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி இதை வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னா, sivan ஐ வந்து நீங்கள் எண்ணற்ற வழியில் நீங்கள் வழிபட்டாலும் sivan ஓட அருளை வாங்குறதுக்கும் அவர்கிட்ட இருந்து நம்ம கேட்குற விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்குமே இந்த வழி ஒரு ஈஸியான வழி. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே நிறைய விஷயங்கள் ஒன்று ஒன்றா நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஒன்று நடந்துருச்சு, நெக்ஸ்ட்டு பண்ணலாம், அடுத்து அடுத்து அப்படின்ட்டு நீங்கள் போயிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு மேஜிக் பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான் இது அப்படிங்கிற மாதிரி அகத்தியர் sithar நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் கொடுங்க. இப்போது இந்த முறை நம்ம செய்யறதுக்கு ரூல் எதுவும் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. இந்த முறை நம்ம செய்யும் போது பீரியட்ஸ் டைமாக இருக்கக்கூடாது, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, சுத்தமாக தான் செய்யணும். ஒன்றா காலை நேரம் பண்ணுங்கள், அல்லது பிரதோஷ நேரம்னு சொல்லுவாங்க, 4:30 to 6:30 அந்த நேரத்தில் பண்ணலாம். இல்லைன்னா அன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு அந்த பிரதோஷத்தோட பவர் இருக்கனால அன்றைய நாள் முடியறதுக்குள்ளே கூட இந்த வழிபாடு அப்படிங்கிறத நீங்கள் செய்யலாங்க. இப்போது இது செய்யறதுக்கு நமக்கு என்ன பொருள் வேணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இது செய்யறதுக்கு மஞ்சள் வேணும். உங்கள் வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிற மஞ்சத்தூள் இருக்குன்னா அந்த மஞ்சளை எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சளை பிள்ளையார் மாதிரி நம்ம பிடிச்சி வைக்கணும். உங்களுக்கு தெரியும் இல்லையா பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறது எப்படிங்கிறது? வேணா உங்களுக்கு பிக்சரில் காமிக்கிறேன், அந்த மாதிரி நீங்கள் பிடிச்சி வைக்கணும். பிக்சரில் காமிச்சிருக்க இல்லைங்களா, இந்த பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறது அப்படின்னா இந்த மஞ்சள் இப்படி பிடிச்சாலே அது பிள்ளையார் மட்டும்தான் அப்படிங்கிறதுல. இதை பிடிச்சி வைக்கிறதுக்கு பேர் பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம எந்த தெய்வத்தை வணங்குறோமோ அந்த தெய்வத்தோட உருவ படமோ அல்லது இல்லை அந்த படமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த தெய்வத்தை இந்த மஞ்சளை நம்ம ஆவாகனம் பண்ணி அவங்கள அந்த உருவமாக நினச்சி நம்ம மஞ்சள் பிடிச்சி வைக்கிறது, அதுதான் பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இப்போது நம்ம sivan ஐ அவராக நினச்சி இந்த மஞ்சளை நம்ம பிடிச்சி இப்படி வச்சுக்கணும். நம்ம வீட்டில் ஒரு வெத்தலை இலையோ அல்லது வாழை இலையோ அல்லது அரச இலையோ கீழே வைக்கக்கூடாது. ஏதாவது ஒரு இலை வச்சு அந்த இலை மேலே இந்த பிள்ளையார் பிடிச்சி வச்சதை வைக்கணும். இப்படி வச்சுட்டு சுத்தமான நெய் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா அந்த நெய் எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு சின்ன ஸ்பூன் மாதிரியோ அல்லது நீங்கள் ஃபில்லர் மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா இந்த நெய்யை வந்து மெல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மெல்ட் பண்ணிட்டீங்கன்னா ஃபில்லரில் எடுத்தால் கூட உங்களுக்கு ஒரு ட்ராப்ஸ் தண்ணி மாதிரி அப்படியே வரும், லிக்விட் ஃபார்மேட்டில் உங்களுக்கு வரும். ஸ்பூனில் எடுத்தாலும் உங்களுக்கு லிக்விட் ஃபார்மேட்டில் கிடைக்கும், இல்லைன்னா கெட்டியாக இருக்கும் அந்த கீ. அதனால் நெய்யை வந்து மெல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மெல்ட் பண்ணி வச்சுட்டு நம்ம பிள்ளையார் பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா, sivan ஆக நினச்சி வச்சுருக்க அந்த மஞ்சள் மேலே ஒரு ஒரு சொட்டுக்களாக அர்ச்சனை பண்ணுற மாதிரி அந்த மஞ்சள் மேலே நம்ம விடணுங்க. இப்படி விடுறது எதுக்காகனா, நான் சொன்னேன் இல்லைங்களா, அகத்தியரோட சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இருக்குன்னு, அந்த மந்திரத்தை உங்களுக்கு சொல்கிறேன். இதுதாங்க அகத்தியர் சொன்ன sivanஉடைய சக்தி வாய்ந்த காரிய சித்தி மந்திரம்னு இதை சொல்லுவாங்க. எப்படி சொல்லணும்னா, ஓம் ஸ்ரீ ஸ்ரீங் சிவயவசி வா வா வா. சரிங்களா? இதுதாங்க. இது வந்து காரிய சித்தி மந்திரம். நம்ம எந்த விஷயம் நடக்கணும்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட கேட்குறோமோ அந்த விஷயத்தை நடத்தி கொடுக்கும்.
சித்தர்கள் எல்லாம் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லி வச்சுருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் கண்ணை மூடிட்டு நீங்கள் செய்யலாம். ஏன்னா சித்தர்கள் வந்துட்டு கடவுளுக்கு நிகரானவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட சித்தர்கள் அவங்க வெற்றி அடையிறக்கும், அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்கிறக்கும், நிறைய விஷயங்களை முயற்சி பண்ணி அதில் வெற்றி அடைஞ்சது தான் நமக்கு ஒரு லெசனாக வந்து இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. அதனால் இதெல்லாம் வந்து நீங்கள் கண்ணை மூடிட்டு பண்ணலாம். அதுவும் அகத்தியர் சித்தரெல்லாம் வந்து சித்தர்களுக்கெல்லாம் சித்தர்னு சொல்லுவாங்க. அதனால் அகத்தியர் சித்தர்லேயே அந்த மந்திரத்தை கரெக்டாக நோட் பண்ணி வச்சுட்டு ஒரு ஒரு பிரதோஷத்துக்கும் நீங்கள் இந்த வழிபாடுங்கிறத பண்ணலாம். கோவிலில் போய் கூட இந்த வழிபாடுங்கிறத நீங்கள் பண்ணலாம். வீட்டிலேருந்தே மஞ்சள் பிடிச்சி எடுத்துகிட்டு போய் கோவிலில், sivan கோவிலில் கிழக்கு பக்கமோ அல்லது வடக்கு பக்கமோ பார்த்து உட்காந்துட்டு இந்த மஞ்சளை வச்சுட்டு நீங்கள் நெய்யை ஒரு ஒரு ட்ராப்ஸாக விட்டு இந்த மந்திரத்தை 108 வாட்டி சொல்லணும். ஒரு சொட்டுக்கு ஒரு தடவை அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். சரிங்களா? இப்படி செய்யறங்கிறது எப்படி இருக்கும்னா, அந்த abishegam பண்ணும்போது அந்த தெய்வம் வந்து மனம் குளிரும்னு சொல்லுவாங்க. நம்ம அதனால தான் அபிஷேக பொருட்களை கோவிலுக்கு நம்ம வாங்கி கொடுக்கறது. இந்த வழிபாடு நம்ம செய்யறதன் மூலமாக sivan ஓட மனம் குளிருமாமாங்க. ஒரு ஒரு சொட்டும் அவர் மேலே படும்போது அவர் மனம் குளிர்ந்து மனம் இறங்கி அது எந்த கஷ்டமாக இருந்தாலும் உடனே சரி பண்ணுவாராம். அவ்வளோ பவர் தான் நெய்க்கு. நெய் தீபம் போட்டாலே அது எவ்வளோ சக்தி வாய்ந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த நெய்யை நம்ம sivan மேலே அப்படியே abishegam பண்ணுறது போல் நம்ம செய்யும் போது அது இன்னும் பவர்ஃபுல். இதில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, இப்படி மஞ்சள் பிடிச்சி பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு வகை. இதே உங்கள் வீட்டில் நீங்கள் லிங்கம் வச்சுருக்கீங்க, sivan ஓட உருவம் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அது மேலே கூட நீங்கள் பண்ணலாங்க. டைரெக்டாக நீங்கள் நெய்யை அவங்களுக்கே நீங்கள் abishegam பண்ணலாம். அது இன்னும் சிறப்பு. இல்லாதவங்க, ஏன்னா நிறைய பேர்த்து வீட்டில் லிங்கமெல்லாம் வச்சுருக்க மாட்டீங்க. இல்லாதவங்க நீங்கள் மஞ்சள் பிடிச்சி பண்ணுங்க. அல்லது உருவம் வச்சுருக்கீங்கன்னா அதன் மேலே பண்ணுங்கள். ஃபோட்டோக்கு நம்ம பண்ண முடியாது, அது கரெக்டு தான். ஸோ வந்து நீங்கள் இந்த மாதிரி வழியில் இதை செய்யும் போது அந்த விஷயம் ஈஸியாக நடக்குங்க. சரி, ஓகே, நம்ம எந்த விஷயம் நடக்கணுமோ அதுக்காக வேண்டி இந்த abishegam பண்ணியாச்சு. இப்போ அந்த மஞ்சளை என்ன பண்ணுறது அப்படின்னீங்கன்னா, அந்த மஞ்சளை அப்படியே எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. 7 நாளைக்கு உங்கள் வீட்டில் வைக்கலாம். சரிங்களா? 7 நாளைக்கு அப்புறம் அதை கரைச்சி விட்டுருங்க, வீட்டில் வச்சுக்க வேண்டாம். இந்த 7 நாளுங்கிறது மேக்ஸிமம் டைம். இந்த 7 நாளுக்குள்ளவே நீங்கள் எதுக்காக வேண்டி sivan உக்கு இந்த விஷயத்த பண்ணீங்களோ அதை அப்படியே நடத்தி கொடுத்துருவார் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா அவர் மனசும் உடம்பும் குளிர்ந்து போயிருக்கு. அதனால் உங்கள் மனசு குளிர்ந்து போய் நீங்கள் சந்தோஷப்படுறமான விஷயத்த அவர் கண்டிப்பாக செய்வார் அப்படிங்கிற ஒரு விசேஷம் இருக்குங்க. ஸோ இந்த வழிபாடு நான் சொன்ன மாதிரி இது வந்து சோமவார பிரதோஷம், கேட்ட வரங்களை கொடுக்கக்கூடியது தான் சோமவார பிரதோஷம். அந்த நாளை மிஸ் பண்ணாமல் இன்றைக்கி பண்ணுங்க. ஒரு ஒரு பிரதோஷத்துக்கும் இதை செஞ்சுட்டு வாங்க. சோமவார திங்கல்ல செய்கிறது கூட ரொம்ப நல்லது தான். sivan உக்குரிய நாள் எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் இதை செய்யறதுங்கிறது கேட்ட வரங்களை அப்படியே கொடுக்குங்க. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.